இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே குறைந்த விலை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட இங்க வருகை சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி வருவது இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் அழைப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்தாலும் நேரம் இல்லாத நேரத்திலே எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் கவனேற்பு தீர்மானமாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பை கொடுக்க போறோம் அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியல அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல அவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அவங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியல எனக்கு தெரியல ஒரு முதலமைச்சராக நான்காண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு நாளாந்திர அரசியல்வாதியாக இருப்பது அது ஏற்புடையது அல்ல ஆகவே நம்முடைய மாண்புகி எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இந்த வினாக்கள் விடயங்கள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு செயல் இல்லை என்பதையும் பேரவைத் தலைவர்களே எதிர்கட்சி தலைவர் ஒத்தி வைங்கள் எங்களை பேச அனுமதியுங்கள் என்று குறிப்பிட்ட கவனித்துக் கொண்டிருந்தேன் சட்டமன்ற விதிகளை அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் படித்து விட்டு சட்டமன்றத்துக்கு வருகிறோம் அதுவும் நான்கு முறை அவர் முதலமைச்சராக இருந்தவர் சட்டங்கள் விதிகள் ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் இருந்தவர் அவர் அநேகமாக படித்திருப்பார் புரிந்து கொண்டிருப்பார் என்று கருது நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதை போல இந்த கேள்வி நேரம் என்பது அனைத்துக்கும் பொதுவாக நடைபெறுகிறது அது எது அதுலாம் கிடையாது பிஸ்னஸில் எதிர்கட்சிக்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி தோழமை கட்சிக்கும் சரி அல்லாது சமமாக தான் வாய்ப்பு கொடுத்து இருக்கிறீர்கள் அது ஒன்றும் மாற்றம் இல்லை அதுக்கு பின்னால் தான் ஜீரோவில் தான் ரெண்டு வகையான விதி இருக்கிறது ஒன்று ஒத்துழைப்பு இன்னொன்று கவன ஈர்ப்பு பொதுவாக கவனிப்பு தான் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள் ஒத்திவைப்பு என்பது முக்கியமான விஷயங்களாக இருந்தால் அனுமதிப்பார்கள் ஒத்தி வைக்க வேண்டும் ஒத்தி வைக்க வேண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் ஆனால் கேட்டு ஒரு தனியாக ஒரு விதி இருக்கிறது எல்லாமே இருக்குது அப்படி ஒன்றும் உங்கள்கிட்ட ஒத்தி வைக்கணும் இந்த பாறத்தையும் எழுதி இது வரைக்கும் அந்த மனு உங்கள்கிட்ட இது வரைக்கும் கொடுக்கவும் அதனால இந்த ஒத்திவைப்பு என்பதை மையப்படுத்திக் கொண்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுகிற நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு தினமும் சட்டமன்றத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அதையும் கொஞ்சம் பேரவைத்தலைவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஒத்திவைப்பு தீர்மானம்னா என்ன கவன ஈர்ப்பு மீண்டும் ஒரு முறை அவளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தால் பரவாயில்லை அல்ல நேற்று அவங்க மேல் நடவடிக்கை எடுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு அந்த சபை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளதுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அதன் அடிப்படையில் நேற்று சொன்னோம் நேற்று சபைக்கு வரல இன்னைக்கு வந்த உடனே சபை நடவடிக்கைகளில் அவங்களுக்கு கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்க தெரியல அவர்கள் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் நாகரிகமாக சபையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விநாயகன் பேசும்போது நான்காம் தர அரசியல்வாதி மாதிரி என்று சொன்னதே அது நம்முடைய மூத்த அமைச்சர் கே என் நேரு அவர்கள் நினைவுபடுத்த அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடுகிறேன் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தி கூடாது ஆகவே நாகரிகமாக அதை அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கின்றேன் இனி வருங்காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் அவர்கள் நடக்க இங்கே நடத்தலாம் என்று வந்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை நான் எடுப்பேன் என்பதையும் உறுதியாக கூறுகின்றேன் இதுபோல ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அப்போது இருந்த சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் ஒரு ரூலிங் கொடுத்திருக்காங்க அதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் அவர்கள் கொடுத்த ரூலிங் வினாக்கள் விடைகள் நேரத்தில் கேள்வி நேரம் முடியும் மட்டும் சீரோ அவரில் உங்களுக்கு அனுமதி தருகிறேன் கேள்வி நேரம் முடிந்தவுடன் சீரோ அவர் தான் நான் அனுமதிக்கிறேன் அதாவது விதிகளின்படி சட்டமன்றத்தின் முதல் ஒரு மணி நேரம் வினாக்கள் விடைகள் நேரம் வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பிறகுதான் வருகிறது அப்பொழுது உறுப்பினர்கள் என்ன பேச வேண்டும் என்று விரும்பினார்களோ அதை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது விதிகளின்படி முதலில் கேள்வி நேரம் முடிந்ததை பின்னால் தான் உங்களுக்கு வாய்ப்பு தரப்படும் என்பதை இதற்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்போது சட்டப்பேரவை தலைவராக இருந்தவர்கள் அப்போது எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் இது போன்ற நிகழ்வில் இருந்த இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி அதன் அடிப்படையில் தான் நல்ல முறையிலே அந்த சபையை நடத்துவதற்கு எதிர்கட்சி அப்போது ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றது அதன் அடிப்படையில் நம்முடைய பிரதான இருப்பவர்கள் இனி வருங்காலங்களில் நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு விநாயகன் ஐம்பத்தி ஒன்று மாண்புமிகு விநாயகன் ஐம்பத்தி ஒன்று பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும் கொள்ளப்படும் விநாயகன் அறுபத்தி இரண்டு மான்மிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன் விநாயகன் அறுபத்தி ஒன்று பின்னர் எடுத்துக் கொள்ளப்படும் அமைச்சர் அவர்கள் நெய்வேலி தொகுதி வடக்கு மேலூர் இந்த சபை நடவடிக்கைகளில் எதிர்கட்சி தலைவர்கள் உறுப்பினர்கள் பேசுவது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது அதை ஒளிபரப்பவோ அல்லது எழுதுவதற்கோ எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பிக அமைச்சர் அவர்கள் மாண்முக நெய்வேலி தொகுதி வடக்கு மேலூர் கீழார் பச்சாரப்பாளையம் சாலை சுமார் ஒன்பது கிலோமீட்டர் நீளம் உடையது இதில் எட்டு கிலோமீட்டர் சாலை முன்னரே இடைவெளி தடமாக அகலப்படுத்தப்பட்டுள்ளது மீதமுள்ள ஒரு கிலோமீட்டர் சாலை இடைவெளி அகலப்படுத்துவதற்காக சிஆர்ஏடிபியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி திட்டத்தின் கீழ் தொண்ணூற்றி லட்சம் ரூபாய் மதிப்பில பணிகள் மேற்கொள்ளப்படும் உறுப்பினர் சபா ராஜேந்திரன் மாண்பு பேரவைத் அவர்களே மாண்பு அமைச்சர் அவர்களுடைய அறிவிப்புக்கு நன்றி இந்த சாலையை அகலப்படுத்த ஏற்றுக்கொண்டிருக்கிற அமைச்சர் சொல்லியிருக்கிற அந்த பகுதியில் கிலோ கிலோமீட்டர் ஆறு ஆறு பார் ஆறு அந்த இடத்தில் ஒரு பழைய கல்வெட்டு பாலம் பழுதடைந்துள்ளது குறுகிய பாலம் அது அதை சரி செய்கின்ற வகையில் புதிய கல்வெட்டு பாலத்தை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் போல இந்த பகுதியில் உள்ள குறிஞ்சிப்பாடி உட்கோட்டத்தில் உள்ள பேக்கானத்தம் கிராமத்தில் தரைப்பாலத்தை மேம்பாலமாக தரை ஒரு தரம் உயர்த்தி கொடுத்துட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே மேலும் மாண்பு முதல்வர் அவர்களின் அற்புதமான திட்டமான நான் முதல்வன் திட்டத்தில் என்னுடைய நெய்வேலி தொகுதியில் உள்ள காட்டுக்குடலூரிலிருந்து குள்ளஞ்சாவடிக்கு செல்கின்ற அந்த எம்டிஆர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக தர எஸ்ஹெச்சாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்டு கருத்துருக்களை அரசு அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் எனவே மாண்பு அவர்கள் அதை எஸ்ஹெச்சாக தரம் உயர்த்தி உரிய நிதியினை ஒதுக்கி உடனடியாக அதை செய்து கொடுப்பதற்கு ஆவணம் செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்ட அமர்கிறேன் இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்